வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, செவ்வாயில் இந்த கந்தன் உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். என் வாக்கினை கேட்டு முடித்த 48 மணி நேரத்திற்குள்ளாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்திவிட இந்த கந்தன் நான் முடிவெடுத்திருக்கின்றேன். எதையுமே என் பிள்ளை நீ விளையாட்டாக நினைத்து கடந்து விடாதே. இந்த சூழ்நிலைகள், இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று என் குழந்தை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரங்கள், அதிலும் குறிப்பாக செவ்வாய் கிழமையின் விடியல் என்பது கந்தன் உன்னை தேடி வருகின்ற பேரதிர்ஷ்ட பொழுது. இந்த நாளில் நான் 48 மணி நேரத்திற்குள்ளாக உனக்கு ஒரு விஷயம் நடக்கும் என்று உத்திரவாதமிட்டு ஒரு உண்மையை சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய பேரதிசயத்தின் உச்சம் என்பதனை மறந்து விடாதே. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, நம்மை சூழ்ந்து வந்த இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் யோசிப்பதற்கு நேரம் இல்லை. ஏனென்றால் காலம் வேகமாக சுழன்று கொண்டிருக்கின்றது. நீ நின்று வேடிக்கை பார்த்தாலோ அல்லது திரும்ப என்ன நடக்கிறது என்று யோசித்து கொண்டிருந்தாலோ சட்டென்று அத்தனையும் இன்னொருவர் கைகளுக்கு மாறிவிடும். அத்தனை வேகமாகத்தான் எல்லோரும் எதையும் செய்து கொண்டு மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதும் மற்றவர்களுக்கு கிடைத்ததை பிடுங்கிக் கொள்வதுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற நேரத்தில் உன் அப்பன் முருகன் என் வார்த்தைகள் உன் செவி வந்து தொடும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை என்னால் நடத்தி கொடுக்க முடியும் என்பதுதான் உண்மை. உனக்கு இதற்கெல்லாம் நேரம் இல்லை. அதனால் கந்தன் இதையெல்லாம் செய்து கொடுக்க நான் வந்திருக்கின்றேன். உன் முன்னால் நின்று நான் ஒரு விஷயத்தை உனக்கு நடத்தி கொடுக்கின்ற இந்த வேளையில் உனக்கு என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு கட்டுப்பட்டு என் பிள்ளை நீ எப்பொழுதும் பேரானந்தம் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி பல உண்மைகளை உனக்கு என்றுமே எடுத்துச் சொல்ல இந்த கந்தன் நான் முன்னே நிற்கிறேன். உன்னை தேடி வருகின்ற பல இன்னல்களையும் பல இடர்களையும் எப்பொழுதுமே உனக்கு நடத்தி கொடுக்க நான் வருகின்றேன். அப்பன் முருகன் நினைத்தால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக என்றும் நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயல்லவா? உன்னுடைய இந்த உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து எப்பொழுதும் நான் உன் வாழ்க்கையில் இருக்கிறேன் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்த நினைக்கின்றேன். உன்னை சுற்றி வரும் பொழுது இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும்.
இந்த கந்தன் இருக்கும் வரை என் பிள்ளைக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம். உன் அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் நீ கலங்கி நிற்க வேண்டாம். உன்னை தேடி நான் வருவது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா உண்மைகளையும் உறக்கச் சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யார் வேண்டுமானாலும் எளிதாக உன்னை ஏமாற்றிவிட்டு போகலாம். யார் வேண்டுமானாலும் சுலபமாக உன்னை இந்த வாழ்க்கையில் மிகுந்த வேதனைக்கு ஆட்படுத்தி விட்டு செல்லலாம். ஆனால் யார் நினைத்தும் உன்னை காயப்படுத்த முடியாது என்பதனை நீதானே நிரூபிக்க வேண்டும். என் குழந்தையே, நான் ஒரு பிள்ளையின் வாழ்க்கையை கண்கூடாக காண்கின்றேன். அந்த பிள்ளையின் சூழ்நிலையில் என்ன நடக்கிறது என்று அப்பன் சொல்லவா? இது போன்று நமக்கு நடக்கிறதா என்று சற்று நீ யோசித்துப் பார். ஒரு பிள்ளை ஒன்று, இது ஒரு பெண் பிள்ளையை பற்றிய கதை. ஒரு பெண் பிள்ளை ஒன்று தன்னுடைய வாழ்க்கை துணையின் மீது அதீத அன்பு வைத்திருக்கின்றது, அதிக நம்பிக்கை வைத்திருக்கின்றது. ஆனால் அந்த பெண்ணினுடைய வாழ்க்கை துணையோ அவள் வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு ஒரு துளி அளவு கூட உண்மையானவர்களாக இருக்கவில்லை. வெளியில் அவர்கள் சென்றதும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதமும் வீட்டிற்கு வந்ததும் இந்த பெண்ணிடம் நடிக்கின்ற விதமும் வித்தியாசமாக இருக்கின்றது. ஆனால் அந்த பெண்ணால் அதை கண்டு கொள்ள முடியவில்லை. அது மட்டுமல்லாமல் அவளுக்கு அன்பு கிடைப்பதனால் வேறு எதை பற்றியும் அவள் யோசிக்கவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல, காலங்கள் செல்ல செல்ல அவர்கள் வெளியில் காட்டுகின்ற அந்த முகத்தை வீட்டிற்குள்ளும் காட்டத் தொடங்குகிறார்கள். இந்த பெண்ணின் வாழ்க்கை துணை அவர்களின் மனதை அந்த அளவிற்கு நொறுக்குகின்றார்கள். உண்மையில் என்ன தெரியுமா? இந்த பெண் ஒன்றும் கோழை அல்ல. அவளினுடைய எண்ணம், இந்த வாழ்க்கை நமக்கு சரியானதாக இருக்கும் பொழுது நாம் எதற்காக இந்த வாழ்க்கையை நினைத்து வருத்தப்பட வேண்டும் என்பதுதான் அவளின் எண்ணமாக இருந்தது. ஆனால் இப்பொழுதுதான் அவளுக்கு தன்னுடைய துணையினுடைய உண்மையான முகம் என்னவென்று தெரிய வருகின்றது. இதற்கு மேலும் இவர்களை நம்பிக்கொண்டிருந்தோமானால், இதற்கு மேலும் இவர்களோடு நாம் இப்படி பழகி கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கையில் காலம் முழுமைக்கும் கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை அல்லவா வந்துவிடும் என்பது அந்த பெண்ணினுடைய மூளையில் தட்டுப்படுகின்றது. இந்த நேரத்தில் கந்தன் அவளுக்கு துணைக்கு செல்கின்றேன். நான் எதை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய்? என் குழந்தையே, பொதுவாக வாழ்கின்ற வாழ்க்கையை நாம் பிரித்து வைக்க நினைப்பது கிடையாது. இந்த வாழ்க்கையை சேர்த்து வைத்து அவர்களை வாழ வைக்கத்தான் என்ன வேண்டும். அப்படியானால் அந்த பெண்ணின் வாழ்க்கை துணையை நாம் திருத்த வேண்டும்.
அவருக்கு பல வாய்ப்புகளை கொடுத்தும் இந்த பெண்ணினுடைய முக்கியத்துவம் என்னவென்று எடுத்துச் சொல்லியும் அது அவர்களுக்கு புரியவில்லை. அவரோ எந்த எல்லைக்கு சென்றிருக்கிறார் தெரியுமா? இந்த பெண் மிகுந்த உடல்நிலை சரியில்லாமல் தன்னால் எதையுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் அவள் படுத்திருக்கிறாள். அவளால் எழுந்திருக்க முடியாது, ஒரு உணவு கூட உண்ண முடியாது, ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்தால் கூட அவள் கைகள் நடுங்குகிறது. அந்த அளவிற்கு அவளினுடைய நேரம் இருக்கிறது. ஆனால் இதையெல்லாம் கண்கூடாக கண்ட பிறகும் கூட அந்த வாழ்க்கை துணையானது அவள் எக்கேடும் கெட்டு போகட்டும் என்று நினைத்து விட்டு விட்டு சென்றிருக்கின்றது. இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையை பொறுக்க வேண்டுமா அந்த பெண்ணுக்கு? என் குழந்தையே, நீயே சொல். கந்தன் இதனை செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் நியாயமான காரணங்கள் இருக்கிறதா இல்லையா என்று நீயே தெரிந்து கொள். வாழ்க்கையில் சோதனைகள் இருக்கும். சில மனிதர்கள் தவறுகளை செய்வார்கள், ஆனால் திருந்தி விடுவார்கள். திருந்தவே திருந்த மாட்டார்கள் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நாம் திருத்தி நல்வழிக்கு கொண்டு வந்தாலும் மீண்டும் அதையே தான் தேடிச் செல்வார்கள் என்பதனை மறந்து விடாதே. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இவர்கள், நீ என்னவானால் எனக்கென்ன, எனக்கு என்னுடைய சந்தோஷம் மட்டுமே முக்கியம் என்று நினைக்கின்ற இவர்களை எல்லாம் நீ கடந்து வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான மன வலிமை உனக்கு வேண்டும். ஆனால் அதை செய்தும் எந்த பலனும் இல்லை எனும் பொழுது இந்த மன வலிமை உனக்கு இருந்தும் எந்த பலனும் இல்லை. அதனால் இவர்களை பிரிந்து வாழ்வதற்கான மன வலிமை கொண்டு என் பிள்ளை நீ மேலே வர வேண்டும். சாதிக்க பிறந்த குழந்தை, பல சாதனைகளை உனக்குள் அடக்கி வைத்திருக்கின்ற குழந்தை, தீய எண்ணம் கொண்ட இவர்களுக்காக ஒருபோதும் உன்னுடைய திறமைகளை நீ முடக்கி விடாதே. உன் திறமைகளை வெளிக்கொண்டு வா. என் பிள்ளையே, அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை மீட்டெடுக்கவும், எந்த நிலையிலும் உனக்கான வெற்றியை உனக்கு உறுதியாக கொடுக்கவும் உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தடுமாறிச் செல்லாதே. வாழ்க்கையை இறுக பிடித்து வைத்து வாழ நினைக்காதே. நிச்சயமாக உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்க நினைத்தவர்கள் நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு ரசிக்கிறார்கள். என் பிள்ளையே, கந்தன் சொல்வது போல உன்னுடைய எதிர்காலம் இதுவல்ல. இத்தோடு எல்லாமும் முடிந்து விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். புதிதான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்து. என் பிள்ளைகள் யாரும் யாருக்கும் அடிமையாக வாழ்ந்துவிடக்கூடாது. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு தனித்திறமையை நான் கொடுத்திருக்கின்றேன். நீயாக இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அதை மீறி நீ எதையும் செய்ய வேண்டாம். உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள தொடர்ந்து விடு. இனி நடப்பது எல்லாமுமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். கந்தன் முன்னால் நின்று என் பிள்ளை ஒருபோதும் கண்ணீர் வடிக்காதே. அப்படி நீ வடிக்கின்ற கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் உனக்கான ஆனந்த கண்ணீராக மட்டுமே என் கால்களில் வந்து அல்லது என் கைகளில் நின்று படிய வேண்டுமே தவிர யாரையும் எண்ணி ஏக்கம் கொண்டு ஒருபோதும் கண்ணீர் வடிக்காதே. அதற்கு அவர்களுக்கு தகுதி இல்லை என்பதைத்தான் அப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்றும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். அப்பன் முருகன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளையே உறுதியாக கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.